அவங்க வந்து சமுதாயத்துல இன்னைக்கு நடப்புல உள்ள ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அது என்னன்னு சொன்னா, வெள்ளிக்கிழமை இரவுல சூரத்துல் கஹ்ஃப் அவசியம் ஓதணுமா என்பது அவங்களுடைய கேள்வி. வெள்ளிக்கிழமை இரவுல சூரத்துல் கஹ்ஃப் அவசியம் ஓத வேண்டும் என்று மார்க்கத்துல கிடையாது. இப்ப நீங்க நைட்டு நேரத்துலன்னு கேக்குறீங்க. பொதுவா சுன்ன ஜமாத்துல பெரும்பாலும் பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை பஜ்ர் தொழுதுட்டு ஓதுவாங்க. சுன்ன ஜமாத் மசாலா படிக்கும்போது என்ன செய்வாங்கன்னு கேட்டீங்கன்னா, வெள்ளிக்கிழமை பஜ்ர் தொழுதுட்டு டீ காபிலாம் வந்துடும், நீ கஹ்ஃப் சூரா முழுசா ஓதிட்டு தான் சாப்பிடணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்னா, ஒரு பலகீனமான செய்தி இருக்கிறது. வார வாரம் வெள்ளிக்கிழமை சூரத்துல் கஹ்ஃப் ஓதணும் அப்படின்னு சொல்லி ஒரு பலகீனமான செய்தி இருக்கிறது. நபி அவர்களின் பெயரால் உறுதிப்படுத்தப்படாத செய்தி வந்தால் அதை ஏத்துக்கிற முடியாது. இது ரசூல்லா மேல மட்டும் இல்ல, நம்ம மேல சொன்னாலும் ஏத்துக்கிற மாட்டோம் தானே. இப்ப நான் வந்து ஒரு ஆள்கிட்ட ஒரு விஷயத்த சொல்லவே இல்லை, ஒரு 10,000 ரூபாய் நீ வாங்கி கொடு நான் கேட்கவே இல்லை. இவரா போய் இன்னொரு ஆள்கிட்ட கேட்கிறாரு, பாய் இருக்காருல்ல, பயான் பேசுறாருல, அவர் உங்கள்கிட்ட 10,000 வாங்கிக்கிற சொன்னாரு அப்படின்னு நான் சொல்லாத சொன்னாருன்னு வச்சுக்கோங்க, நான் ஏத்துப்பனா? உங்க மேல சொன்னா நீங்க ஏத்துப்பீங்களா? அப்ப ரசூல்லா மேல சொல்லாத சொன்னா யாருமே ஏத்துக்கிற முடியாது. ரசூல்லா அதை வந்து வன்மையா கண்டிச்சிருக்கிறாங்க. ஆக அந்த அடிப்படையில நபி அவர்கள் சொல்லாத ஒரு காரியமாக இருக்கிற வெள்ளிக்கிழமையில கஹ்ஃப் சூரா ஓத வேண்டும் என்பதை கண்டிப்பா என்ன செய்யணும், தவிர்த்துக்கிறணும். ஒண்ணு, அப்படி ஓதுவது சட்டம் இல்லை. இதுல என்ன திருத்தம் இருக்கிறதுன்னு சொன்னா, வெள்ளிக்கிழமையில தான் கஹ்ஃப் சூரா ஓதணும்னு சொல்றாங்க பாருங்க, அது கூடாது. வாரத்துல எல்லா நாளும் நீங்க கஹ்ஃப் சூரா ஓதுங்க, தப்பில்லை. கஹ்ஃப் சூரா மட்டும் இல்ல, காப்புன்னு இன்னொரு சூரா இருக்கு, 50வது சூரா, அதை ஓதுங்க. கஹ்ஃப் என்பது 18, அதை ஓதுங்க. சூரா பனு இஸ்ராயில் 17, அதை ஓதுங்க. வேற என்ன இருக்கு, 19 சூரா மரியம், 20 சூரா தாஹா, 21, என்ன வேணாலும் ஓதுங்களேன். எல்லா நாளும் நீங்க குர்ஆன கஹ்ஃப் சூரா ஓதலாம், பிழை கிடையாது. இந்த வெள்ளிக்கிழமை நிர்ணயம் பண்ணி ஓதுறாங்க பாருங்க. நிர்ணயம் பண்ணக்கூடிய ஆற்றல் மார்க்கத்துல ஒன்று அல்லாஹுக்கு இருக்கிறது, ரெண்டாவது ரசூலுக்கு இருக்கிறது. இப்படி ஆர்டர் பாஸ் பண்றது வந்து இது வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட் கிடையாது. யாரெல்லாம் நினைச்சதெல்லாம் நீ அப்படி செய் இப்படி செய் உண்மை ஆர்டர்லாம் இதுல கிடையாதுங்க. அல்லாஹ்வும் ரசூலும் நமக்கு சொன்னதுதான். இஸ்லாமிய மார்க்கத்துல வந்து ஆர்டர் பாஸ் பண்றதுக்கான அந்த பவர் வந்து டீசென்ட்ரலைஸ்டா இல்ல. இதை நீங்க புரிஞ்சுக்கணும். எல்லாத்துக்கும் பரப்பி அல்லாஹ்வுடைய மார்க்கம் வந்து கொடுத்தரல, நீங்க நினைச்சதை செஞ்சுக்கோங்கப்பா அப்படி கொடுக்கல. சென்ட்ரலைஸ்டா இருக்கு, மத்தியஸ்தப்படுத்தப்பட்டுதான் இருக்கிறது. அந்த சென்ட்ரலைஸ்டு பீப்புள் யாருன்னு சொன்னா ஒண்ணு அல்லாஹ், ரெண்டாவது ரசூல். இந்த ரெண்டு பேரு நமக்கு சொன்னதா சட்டம். அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு இடத்திலும் வெள்ளிக்கிழமை நீங்க கஹ்ஃப் ஓதுங்க நமக்கு சொல்லவே இல்லை, அதனால நம்ம ஓதக்கூடாது. வெள்ளிக்கிழமை குறிப்பிட்டு ஓதுவது தவறு, தவிர்த்துங்க. ஆனா இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டா, சூரத்துல் கஹ்ஃப்ல நபி அவர்கள் சொன்ன ஆதாரப்பூர்வமான செய்தி சஹீஹ் முஸ்லிம்ல இருக்கிறது. மன் ஹஃபில அவ்வல அஷர ஆயாத்தின் மின் அவ்வளி சூரத்தில் கஹ்ஃப், சூரத்துல் கஹ்ஃபினுடைய முதல் 10 வசனங்கள் நல்லா கவனிச்சுங்க. 108 110 வசனம் இருக்கு, அது அனைத்தையும் அல்ல. முதல் 10 வசனங்களை யார் தினசரி மனப்பாடமாக ஓதி வருகிறாரோ, பார்த்து ஓதுறது குறிக்காது. நீங்க பார்த்து ஓதுனீங்கன்னா ஒரு எழுத்துக்கு 10 நன்மை ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க. குர்ஆனை ஓதுனா ஒரு எழுத்தை ஒருவர் ஓதினால் ஒரு எழுத்துக்கு 10 நன்மை. அலிஃப் லாம் மீம்னு ஓதினார்னா 30 நன்மை இருக்கிறது. அலிஃபுன் ஹர்ஃபுன், அலிஃப் என்பது தனி எழுத்து. லாமுன் ஹர்ஃபுன், லாம் என்பது தனி எழுத்து. ஒமீமுன் ஹர்ஃபுன், மீம் என்பது தனி எழுத்து. இப்போ ஒரு எழுத்துக்கு 30 10 நன்மை, 3க்கு 30 ஆயிடுச்சு. நீங்க சூரத்துல் கஹ்ஃபினுடைய முதல் 10 வசனத்தை பார்த்து ஓதுனீங்கன்னு வைங்க, எழுத்துக்கு 10 நன்மை கிடைச்சிரும். ஆனா ரசூல்லா வந்து மனப்பாடம் ஓத சொல்றாங்கல்ல, அந்த சிறப்பு கிடைக்காது. நீங்க தினசரி முதல் 10 வசனங்களை மனப்பாடமா ஓதணும். ஓதுனா என்ன சிறப்பு தெரியுமா? 10க்கு 10 நன்மை கிடைச்சிரும். ருசிமமின தஜ்ஜால், அவர் தஜ்ஜாலுடைய தீங்கிலிருந்து பாதுகாக்கப்படுவார். நாளைக்கு தஜ்ஜால் வந்து இருக்கிற ஆட்களை போட்டு குழப்பிக்கிட்டு இருப்பான். குழப்பும் போது நாம வந்து மனப்பாடம் பண்ணி எல்லாம் அவன்கிட்ட தப்பிக்க முடியாது. ஈமான் பலகீனமான எல்லாரும் வந்து அவுட் ஆயிடுவாங்க. யாரு அவன்கிட்ட வந்து வீழ மாட்டாங்க, அவனுக்கு சப்சைட் ஆக மாட்டாங்கன்னு சொன்னா, கீழ்ப்படிய மாட்டாங்கன்னு சொன்னா, யாரு சூரத்துல் கஹ்ஃபினுடைய முதல் 10 வசனங்களை தினசரி டெய்லி மனப்பாடமா ஓதுறாங்களோ என்றுதான் மார்க்கம் சொல்லி இருக்கிறது. எனவே மனனம் செய்து ஓதுங்க. ஆரம்பத்துல கொஞ்சம் மனப்பாடம் மட்டும் கஷ்டமா இருக்கும், அதுக்கப்புறம் ஒரு 10 தடவை ஓதிட்டோம்னா நமக்கே பழகிரும். அந்த மாதிரி நீங்க செய்து கொள்வது சிறந்தது என்பதை தெரிவிச்சுக்கிறோம். எனவே கஹ்ஃப் சூராவை வெள்ளிக்கிழமை நிர்ணயம் செய்து ஓதுவது என்பது கண்டிப்பாக மார்க்கத்துல வழிகாட்டுதல் இல்ல. எல்லா நாளும் எல்லா சூறாவையும் நீங்க ஓதிக்கங்க. குர்ஆனை ஓதுறது சிறந்தது என்கிற அடிப்படையில் ஓதலாமே ஒழிய குறிப்பிட்டு இப்படி ஓதன முடிவு செய்யறோம் பாருங்க, இந்த அதிகாரம் அல்லாஹ் ரசூல்ட்ட இருக்கு, நமக்கு மார்க்கத்துல அப்படி சொல்லப்படவில்லை. மீறி செய்தால் அது நன்மை கிடையாது, நாளை மறுமையில் நம்மை நரகத்துல தள்ளக்கூடிய பிதஅத்தாக மாறிவிடும். சரிங்களா? சரி.
Phone number 6.